இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நற்கிரியைகளை கண்டு பிதாவை மகிமைப்படுத்துவோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நம்முடைய கிரியைகளினால் பிதாவை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய பிரதான நோக்கம் வாழ்நாளெல்லாம் நற்கிரிகளை செய்ய வேண்டும் என்பதே. தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பெலத்தில் உள்ளது. எல்லாவற்றிலும் முன்மாதிரியாக மற்றவர்களுக்கு நம்மை காண்பிப்போம். நற்கிரிகளை செய்யும் போது நாம் சோர்ந்து போகாமல் இருப்போம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றித்திரிந்தார். நற்கிரிகளை செய்யும்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு நாம் தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி முன்பு நம்மை குறித்து வைத்திருக்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, இப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, மனுஷர் காண வேண்டும் என்று நற்கிரிகளை செய்கிறவர்களாய் மாத்திரம் இல்லாமல் நீர் காண்கிறீர், உம்மை மகிமைப்படுத்தும்படியே எல்லாவற்றையும் செய்ய நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.